வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? Pregnancy தொடர்பாக நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மளோட கருமுட்டை வந்து வளருதா இல்லையா, என்னென்ன அறிகுறிகளை வச்சு கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய டைம் நமக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லாததுனால தான் வந்து karbam வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ சில ரீசன்ஸ்னால நமக்கு வந்து கருமுட்டை வந்து வளராது. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு ப்ராப்பராக கருமுட்டை வளரலை, சரியாக வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷனுங்கிறது நடக்கலை, கருமுட்டை மெச்சூர்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னா பகிரங்கமாக நமக்கு தெரியக்கூடிய ஒரு முதல் அறிகுறி என்னன்னு பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான். மேக்ஸிமம் இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி இருக்காது. அப்படியே வளர்ச்சி இருந்தாலும் ஓவுலேஷன் ஆகாது. இதில் ரொம்பவே சிலருக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலும் அவங்களால வந்து karbam அடைய முடியும். ஆனால் ஓவுலேஷன் எப்போ ஆகுது அப்படிங்கிறத அக்யூரேட்டாக நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ ஃபஸ்ட்டு அறிகுறியாக வந்து, அதாவது கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்றதுக்கான முதல் அறிகுறியாக வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அடுத்த அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷனுக்கு உண்டான ஒரு அறிகுறி கூட உங்களுக்கு வந்து தெரியாது. நார்மலாக வந்து எக்வெட் மியூக்கஸ் எல்லாருக்குமே ஏற்படணும்னு அவசியம் இல்லை. சிலருக்கு வந்து அது ஏற்படாமல் கூட ஓவுலேஷனுங்கிறது நடக்கும். ஆனால் அதையும் தவிர்த்து சில அறிகுறிகள் நமக்கு ஓவுலேஷன் சமயத்தில் வந்து வரும். அடிவயிற்றில் வந்து லேசாக அந்த ஊசி குத்துற மாதிரியான ஒரு வலி, பாடி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சமாக ஒரு ஃபீவரிஷ் வர மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆகிறது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாம் பீரியடோட மிடில் சைக்கிளில் ஓவுலேஷன் ஆகும்போது நமக்கு வந்து வரக்கூடிய அறிகுறிகள். இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து தெரியாது. வெஜைனா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். எந்த விதமான டிஸ்சார்ஜுமே வந்து வஜைனா பகுதியில் வந்து இருக்காது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு கருமுட்டை சரியாக வளரல, ஈஸ்ட்ரஜன் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, கருமுட்டை மெச்சூர்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறியாக வந்து எடுத்துக்கலாம். மூன்றாவது, சேம் இந்த ஓவுலேஷன் ஆகிற டைம்லேயே வந்து நமக்கு வந்து அந்த அந்த ஓவுலேஷன் ஆகும்பொழுது அந்த கருமுட்டை வெடித்து வெளியே வரும்பொழுது ஒரு செக்ஷுவல் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம பார்ட்னர் மேலே நமக்கு வந்து வரும். இது எல்லா பெண்ணுமே உணர முடியும். ஆனால் சில சமயத்தில் நமக்கு ஓவுலேஷன் ஆகாததுனாலேயோ கருமுட்டை சரியாக வளராததுனாலேயோ ஃபீமேல் ஹார்மோன் ரொம்ப லோவாக இருக்கிறதுனாலேயோ நம்மளால் இதை வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி இது வரைக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணதில்லை அப்படின்னா உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சி லோவாக இருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வஜைனா வந்து ரொம்ப வந்து ட்ரையாக இருக்கும். ஏன்னா லோ ஈஸ்ட்ரஜன் காரணமாக வந்து வஜைனா வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே போல் ரொம்ப அதிகமான வெள்ளைப்படுதல் இருக்கும். ஸோ இதுவும் வந்து கருமுட்டை வெளிப்படாததுக்கான காரணமாக வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதாவது பேண்டி லைனர் விற்கிற அளவுக்கு அதிக அளவில் வந்து வெள்ளைப்படுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். சில சமயத்தில் இன்ஃபெக்ஷன்ஸ்னால கூட நமக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்து இருக்கலாம். கருமுட்டை வளர்ச்சி ரொம்ப லோவாக இருக்குது அப்படின்னும் பொழுது, ஒருவேளை அந்த பெண்ணுக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் அதிகமாக இருக்குது, ஈஸ்ட்ரஜன் சுத்தமாக கிடையாது அப்படின்னும் பொழுது நமக்கு என்ன ஆகும்னா இரெகுலர் பீரியட்ஸும் இருக்கும். அதே சமயத்தில் ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு அதிகரிக்க அதிகரிக்க நமக்கு வந்து ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப அதிகப்படியான ஒயிட் டிஸ்சார்ஜ் வந்து இருக்கும். ஸோ இந்த 4 அறிகுறிகளும் உங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்புகள் இருக்கலாம். இது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. கருமுட்டை வளர்ச்சிக்கு உண்டான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக இந்த பிரச்சனையை சரி செஞ்சு சீக்கிரமே கர்ப்பம் உண்டாக முடியும். என்னதான் வெளியிலேருந்து ஹார்மோன்ஸை கொடுத்து கருமுட்டை வளர வச்சாலும் கருமுட்டை வளரலை அப்படின்னக்கூடியவங்க கூட நம்ம சேனலில் இயற்கையான உணவுகளை எடுத்தே வந்து கர்ப்பம் அடைஞ்சிருக்காங்க. அதனால் வந்து நிறைய சீட்ஸ் எடுத்துக்கோங்க. நிறைய விதைகள் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சியை நல்லாவே தூண்டி கொடுக்கும். கொட்டைகள், பயிறு வகைகள் அதிகமாக வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் நிறைய உணவில் சேர்த்துக்கோங்க. தினம் விட்டமின் சி, விட்டமின் டி கிடைக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மில்லட்ஸ் வந்து சாப்பிடலாம், முழு தானிய வகைகளை வந்து சாப்பிடலாம். அதே போல் நாட்டு ரக அரிசிகளை வாரத்துக்கு ஒரு 3 முறை லஞ்சில் வந்து எடுத்துக்கோங்க. கருப்பு கவுனி, ப்ரௌன் ரைஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு 3 முறை மட்டும் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறைய நட்ஸ் வந்து டெய்லி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து வேர்க்கடலையாக இருக்கலாம், பாதாமாக இருக்கலாம், வால்நட்டாக இருக்கலாம், சாரை பருப்பாக இருக்கலாம். ஏதோ ஒரு பருப்பு வகையை நீங்கள் டெய்லி வந்து எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே வந்து போதும் உங்களுடைய ஈஸ்ட்ரஜன் அளவை அதிகரித்து சீக்கிரமே கருமுட்டையை நல்லபடியாக வளர வச்சு சீக்கிரமே கரு உண்டாக செய்யும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் சீக்கிரமே தாயாகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.